Hi friends, welcome to Zeenath's world. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பண்ண போகிற ரெசிபி இஃப்தார் ஸ்பெஷல் நோம்பு கஞ்சி. இது எப்படி ஈஸியாக டேஸ்ட்டாக பண்ணுறதுன்னு இன்றைக்கி நம்ம பார்ப்போம். நான் பாஸ்மதி அரிசி ஒரு 100 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். 50 கிராம் சிறுபருப்பு வச்சுருக்கேன். பாஸ்மதி அரிசியை நம்ம மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிக்கலாம், அப்போ தான் கஞ்சி நல்லா வரும். இதை ரெண்டையும் சேர்த்து ஒன்றா கழுவி தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இங்கே நான் அடுப்பில் பேனில் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் நல்லா காயட்டும். இப்போ நம்ம அதில் 2 பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஜாதி பத்திரி வாசனைக்காக உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்லை. அது கூடவே 1 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். அடுத்து ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் போட்டுருங்க. இப்போது வெங்காயம் நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இப்போ இதில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுருவோம். இதை நம்ம குக்கரில் பண்ணோன்னா 10 to 15 மினிட்ஸில் பண்ணிடலாம். உங்களுக்கு வீடியோ காமிக்கிறதுக்காக தான் நான் கடாயில் பண்ணுறேன். சிக்கனை சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி இதில் போட்டுடலாம். நீங்கள் வேணும்னா சிக்கன் போடலாம், அப்படி இல்லைன்னா மட்டன் கைமா கூட போடலாம். எது போட்டாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் இப்போ சிக்கன் போட்டிருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சமாக புதினா, பச்சை மிளகா 2 போட்டுக்கலாம். ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுருவோம். சின்ன வெங்காயம் ஒரு 10 உரிச்சு இதில் போட்டுருங்க, முழுசாவே போடுங்க. பூண்டு ஒரு 10 உரிச்சு போட்டுருங்க. இதை எல்லாத்தையும் ரொம்ப வதக்கணும்னு தேவையில்லை, சும்மா ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். இது கூடவே மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுவோம். இப்போ நம்ம இதில் ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம்.
இது கூடவே 1 கப் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இப்போ இது எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஊற வச்சிருக்கிற அந்த பாஸ்மதி அரிசியும் சிறுபருப்பையும் இதில் போட்டுருவோம். நம்ம பாஸ்மதி அரிசியை மிக்சியில் போட்டு நல்லா தூள் பண்ணனால கஞ்சி நல்லா கூலாக வரும். இப்போ நல்லா கலக்கி விட்டுருங்க. குக்கரில் போட்டோன்னா ஒரு 3 விசில் வச்சா போதும். இப்போ இதில் ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான நோம்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். குக்கரில் நம்ம ரொம்ப சீக்கிரம் பண்ணி முடிச்சிடலாம். நான் உங்களுக்கு வீடியோ கிளியராக காட்டணுன்றதுக்காக தான் நான் இங்கே பேனில் பண்ணேன். நீங்கள் குக்கரில் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக டக்குன்னு பண்ணிடலாம். நம்ம நோன்பு திறந்தோன்னு இதில் எல்லா விதமான ஸ்பைசஸும் இருக்குது, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதனால் நம்ம நோன்பு திறக்கையில் இந்த நோம்பு கஞ்சி குடித்தோன்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது ரொம்ப ஈஸியான ரெசிபி. இன்றைக்கி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் எனக்கு அனுப்புங்க.